மதுரை மேலமாசி வீதி 3 சாலை சந்திப்பு இடத்தில் அதிகாலை இரு வயதான துப்புரவு பணியாளர்கள் குப்பைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தபடி, ஏன் சுந்தரம், நேற்று இங்கே என்ன மீட்டிங் போட்டாங்க என்று மீனாட்சி கேட்டாள். மது ஒழிப்பு, அரசுக்கு எதிராக போராட்டம், மதுவை ஒழிக்க சொல்லி மாபெரும் போராட்டம் நடத்தியது எதிர்கட்சி என்று சுந்தரம் கூறினான். மது ஒழிப்பு போராட்டம்னு சொல்கிறேன், இங்கே பார்த்தா ஒரு லோடு சரக்கு பாட்டில் கிடக்கு, இதை சுத்தம் செய்யவே நேரமாகும் போல என்றாள் மீனாட்சி. மது ஒழிப்பு போராட்டம் தான், அதான் மதுவை வாங்கி ஒழிச்சிருக்காங்க. போராட்டத்தில் கலந்துக்கிற ஒவ்வொருக்கும் ஒரு குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் யாருக்கும் தெரியாமல் கொடுத்துருக்காங்க, அதான் கூட்டம் கூடிருச்சு என்று சுந்தரம் கூறினான். சிரிப்பு தான் வருது. பேரு மது ஒழிப்பு மாநாடு, மது குடிக்காத ஆளே இல்லை என்று மீனாட்சி நக்கலாக கூறினாள். இந்த மது ஒழிப்பு போராட்டம் நடந்ததால் அக்கம் பக்கத்தில் இருக்கும் அரசு டாஸ்மாக் கடையில் நேற்று 10 லட்சத்துக்கு மேலே சரக்கு விற்றுருக்கு என்று சுந்தரம் புள்ளி விவரம் கணக்கிட்டான். என்னப்பா சொல்கிற சுந்தரம், 10 லட்சத்துக்கு மேலே சரக்கு விற்பனையா என்று மீனாட்சி கேட்க, ஆமாம் மீனாட்சி, ஒவ்வொரு முறையும் அரசை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதால மட்டும் மது ஒழிப்பு சாத்தியமாகுமா? தனிப்பட்ட முறையில் நம் ஒவ்வொருவருக்கும் சுய கட்டுப்பாடு இல்லை. நாம் ஒவ்வொருவரும் நமக்குள்ள சுய ஒழுக்க போராட்டம் நடத்தணும், இல்லை கடைபிடிக்கணும் என்று சுந்தரம் கூற, நீ சொல்கிறது சரிதான், ஆனால் அரசாங்கம் அதை விற்பனை பண்ணுறதால தானே வாங்கி குடிக்கிறாங்க மீனாட்சி கூறினாள். நீ சொல்கிறது சரிதான் மீனாட்சி, விற்கிறாங்க என்பதால தான் குடிக்கிறாங்களா நம் மது பிரியர்கள்? சுந்தரம் கேள்வி கேட்க, ஆமாம், அதை விற்காம இருந்தால் எப்படி குடிப்பாங்க? அதற்கு தானே இப்படி ஒவ்வொரு அரசும் மாறி மாறி வரும்பொழுது மது ஒழிப்பு போராட்டம் பண்ணுறாங்க என்று மீனாட்சி கூறினாள். எதிர்க்கட்சி போராட்டம் என்பது அரசியல் எதிர்க்கட்சிகள் மாறி மாறி வரும்பொழுது இந்த போராட்டம் தொடர்ந்து தான் இருக்கும். அரசியலுக்கு போக வேண்டாம், நான் சொல்கிறது சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு இருக்கணும். அரசை குறை சொல்வதை தவிர்த்து நாம் ஒவ்வொருவரும் குடிக்கக்கூடாது என்று ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கணும். சாமிக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிறோம்ல, அதே மாதிரி நாம் குடிக்க அடிமையாகிட்டோம், அதான் விஷயம். அதிலிருந்து விடுபட என்ன பண்ணணுமோ அதை தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு அரசு விற்கிறதால தான் குடிக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனம். அரசு எவ்வளவோ நல்லது செய்தாலும் அதனை நான் பாராட்டுவதில்லை. என்னை பொறுத்தவரை மது ஒழிப்பு என்பது அரசால் மட்டும் சாத்தியமா என்றால் நிச்சயம் இல்லை. மது ஒழிப்புக்கு முக்கிய தீர்வு தனிப்பட்ட ஒவ்வொருவரின் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் என்று சுந்தரம் கூற, ஆமாம், எங்கே நம்ம ஆளுங்க திருந்துறாங்க, நல்லதுக்கு கெட்டதுக்கு எதுக்குனாலும் மது, மது இல்லாத விசேஷமே இல்லை. இந்த மதுவால் தான் எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தருவில் நிற்குது என்று மீனாட்சி கூறிக்கொண்டிருந்த போது, அங்கே ரெண்டு பேரும் என்ன வேலை பார்க்குற மாதிரியே தெரியல என்று சூப்பர்வைசரின் சத்தம் கேட்க இருவரும் வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். நமக்கு எதுக்கு வம்பு, என்னென்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நாம் வேலையை பார்த்தா தான் சம்பளம் என்று நையாண்டியாய் சுந்தரம் கூறி மது பாட்டில்களை ஒழிக்க ஆரம்பித்தனர். மது ஒழிப்பு என்பது அரசுடன் ஒரு தனி மனிதனின் ஒத்துழைப்பு இருக்கும் பட்சத்தில் சாத்தியமே. மதுவினால் எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தருவில் இருப்பதை நாம் கண்டு கொண்டுதான் இருக்கிறோம்.